உடனுக்குடன் Madurai கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி கோவில் சன்னதியில் கொட்டகை முகூர்த்த விழா தற்போது தொடங்கி இருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கள்ளழகர் சித்திரை திருவிழாவில் கொட்டகை முகூர்த்த விழா தற்போது தொடங்கி இருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பிற்பகல் 2 மணியில் இருந்து 3 மணிக்குள் வண்டியூர் தேனூர் மண்டபத்தில் கொட்டகை முகூர்த்த விழா நடைபெறவுள்ளது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், இந்த முகூர்த்த விழா தற்போது தொடங்கி இருக்கிறது. எவ்வளவு நேரம் நடைபெற இருக்கிறது? எந்தெந்த பகுதிகளை சேர்ந்த மக்கள் அதிகமாக வருகை தந்திருக்கிறார்கள்? இது பற்றிய விரிவான விவரம்.
சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்திருக்கும் விழாவாக இருக்கக்கூடிய Madurai கள்ளழகர் சித்திரை திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் தமிழகத்தின் தென் திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய Madurai Alagar Kovil மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கள்ளழகர் கோவில் சித்திரை திருவிழாவிற்கான பணிகள் தொடங்குவதற்காக இன்று இந்த கொட்டகை முகூர்த்த நிகழ்வுடன் தற்பொழுது தொடங்கி இருக்கிறது. இதற்காக Madurai தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாசலபதி திருக்கோவில் சன்னதியில் சித்திரை திருவிழாவிற்கான அந்த கொட்டகை முகூர்த்தம் நடும் பணியானது தற்போது நடந்திருக்கிறது. மற்றும் 1000 பொன் சப்பரம் தலை அலங்காரம் நிகழ்ச்சியும் கூட நடைபெற்றிருக்கிறது. முன்னதாக சுவாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்ட பின்பாக சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வை பொறுத்த மட்டிலும் இந்த கொட்டகை முகூர்த்தம் என்பது இந்த கள்ளழகர் சித்திரை திருவிழாவிற்கான ஒட்டுமொத்த பணிகளை தொடங்குவதற்கான ஒரு முன்னேற்பாட்டு பணிகளாக தான் இந்த கொட்டகை முகூர்த்தமானது நடைபெறும். இதனைத் தொடர்ந்தாக அந்த முகூர்த்த காலானது கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த தூணில் கட்டப்பட்ட பின்பாக 1000 பொன் சப்பரத்தில் கள்ளழகர் இந்த எதிர் சேவையின் பொழுது 21ஆம் தேதி அழகர் கோவில் மலையிலிருந்து புறப்பாடாகக்கூடிய கள்ளழகர் Madurai மாநகருக்குள் வந்த பின்பாக இரவு நேரத்தில் அவர் அங்கு எதிர் சேவை வரும் பொழுது அந்த தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய 1000 பொன் சப்பரத்தில் எழுந்தருள்வார். அந்த 1000 பொன் சப்பரத்தை உருவாக்கும் பணிகளுக்கான அந்த 1000 பொன் சப்பரம் தலை அலங்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த பணிகளும் கூட இன்று நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்தாக மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு நடைபெறக்கூடிய Madurai வைகை ஆற்றில் பகுதியில் உள்ள தேனூர் மண்டபத்திலும் கூட இந்த கொட்டகை முகூர்த்தமானது மதியம் 2 மணிக்கு மேலாக நடைபெறவிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கள்ளழகர் சித்திரை திருவிழாவிற்கான அந்த பணிகள் தொடங்கக்கூடிய கொட்டகை முகூர்த்த விழாவானது தற்பொழுது நடைபெற்றிருக்கிறது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து நேரில் வந்து சாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். அதே போன்று கோவில் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் சரி, அதே போன்று அறங்காவலர்கள் உள்ளிட்டோரும் கூட நேரடியாக வந்து சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள்.
இந்த விழாவினை பொறுத்த மட்டிலும் சைவ வைணவ ஒற்றுமை எடுத்துரைக்கும் வகையிலாக பெருமாள் கோவிலில் நடைபெறக்கூடிய இந்த கொட்டகை முகூர்த்த விழாவில் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருந்தும் கூட நேரடியாக வருகை தந்து அந்த விழாவில் பங்கேற்பார்கள். அந்த அளவிற்காக ஒரு ஒற்றுமை எடுத்துரைக்கும் விழாவாக நடைபெற இருக்கிறது. தற்பொழுது நடைபெற்று முடிவடைந்த நிலையில் 2 மணிக்கு மேலாக தேனூர் மண்டபத்திலும் கூட நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் உலக பிரசித்தி பெற்ற கள்ளழகர் சித்திரை திருவிழாவிலும் சிகர நிகழ்வாக 23ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானதும் நடைபெறுகிறது. இந்த சித்திரை திருவிழாவில் பல பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பதால் இந்த பணிகள் தொடங்கி இருக்கிறது. Madurai மக்களிடையே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி பெருமாளை தரிசனம் செய்வதற்காக காத்திருக்கிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வம்.